அனைவருக்கும் வணக்கம். துரையம்மா சேனல்ல நம்ம இந்த பதிவில் யுத்தகாண்டத்தின் தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். மகோதரன் மகாபார்ச்சுவனன் அப்படின்னு படைத்தளபதிகள் நியமித்து ராவணன் வந்து ராமபிரானையும் லக்ஷ்மணனையும் சூழ்ந்து தொடர்ந்து ஆயுதங்களை அனுப்ப வைக்கிறாரு. அனுப்ப சொல்லி சொல்றாரு. சோர்ந்து விட்டால் நான் வந்து அவர்களை வெல்வேன் அப்படிங்கிற ஒரு ஐடியா சொல்லி அனுப்புகிறார். அங்கே இந்த ரெண்டு பேருமே போகிறாங்க, படை வீரர்களோட போகிறாங்க, அசுரர்கள்லாம் போகிறாங்க. அங்கே போய் ராமபிரானும் லக்ஷ்மணனும் சூழ்ந்து எவ்வளோதான் ஆயுதங்கள் அனுப்பினாலும் அங்கே வானர படைகளும் புத்துணர்ச்சியோடு இருக்காங்க இல்லையா, எல்லாருமே வந்து வீழ்த்த முடியாமல் அசுரர்கள் முழிக்கிறார்கள். படைத்தலைவர்கள் எல்லாம் வந்து இப்படி தோல்வியை பார்த்து ஒவ்வொரு ஆயுதத்தினாலும் தோல்விதான், அது எல்லாமே ராமபிரானும் லக்ஷ்மணனும் வந்து ஆயுதங்களை வந்து தகர்த்தெறிகிறத பார்த்துட்டு அசுரர் வீரர்கள்லாம் பயந்து தெரித்து இலங்கை நகருக்குள்ள ஓடி வராங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இலங்கை நகர பெண்கள் அனைத்து வீட்லேயும் பெண்களோட கூக்குரல் தான் எழுப்புது. அச்சோச்சோ, ராவணனால நம்ம இத்தனை பேர்த்த இழந்துட்டுமே, நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு ஆண்மகனும் இல்லாமல் போயிட்டாங்களே, இனி நம்மளும் நம்ம குழந்தைகளும் எப்படி பிழைப்போம், ராமபிரான் வந்து நீ யாரை எந்த அசுரரையும் உயிரோட விட போறதில்ல அப்படின்னு சொல்லி அவங்க கத்தி கதறி கூக்குரல் போடுறாங்க. இதையெல்லாம் கேட்ட ராவணனால பொறுத்து கொள்ளவே முடியல. அவர்களையுமே அழித்து விட்டார்களா, போகுகின்ற படைகள் அனைவரையும் அழித்து விட்டார்களா, என்னை எப்படி அழிப்பாங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீதம் எஞ்சி இருந்த அசுரர்களையும் அழைத்து நீங்கள் படையை திரட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகோதரன் மகாபார்ச்சுவனின் படை தளபதிகள் முன்னாடி போக சொல்லி இவர் வந்து ஒரு தேரில் அமர்ந்து தேரோட்டி ஓட்ட சொல்லி தேரில் அமர்ந்து அந்த கோபத்தின் உச்சத்தில் கிளம்பிடுறாரு ராமபிரானும் லக்ஷ்மணனும் இருக்கும் இடத்தை நோக்கி. அங்கே போய் தொடர்ந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து தாக்கி கொண்டே ஒவ்வொரு வீரர்களையும் தாக்கி கொண்டே முன்னேறி ராமபிரானை நோக்கி செல்கிறாரு. அதை விபீஷணன் விடுவாரா? அவரும் எதிர்த்து போரிடுகிறார். ஏன்னா விபீஷணனும் அசுரர் குலத்தை சேர்ந்தவர், ராவணனும் அசுரர் குலத்தை சேர்ந்தவர். ரெண்டு அசுரர் குலத்துக்கும் போர் நடந்தால் எப்படி இருக்கும்னு பாருங்க. பயங்கர ஆக்ரோஷமான கோபத்தின் உச்சத்திலேயே ரெண்டு பேரும் வந்து போரிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தாமசா அப்படிங்கிற ஆயுதத்தை வச்சு அவர் போர்க்களத்தில் வந்து அனைத்து வானர படைகளையும் வந்து ராவணன் வந்து தாக்கி கொண்டே இருந்தான். விபீஷணனையும் தாக்கும் பொழுது லக்ஷ்மணன் பார்க்குறாரு, இதற்கு மேலே விபீஷணனால ராவணனை எதிர்த்து போரிட முடியாது, அவர் ரொம்பவும் சோர்ந்து விட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர் லக்ஷ்மணன் என்ன பண்றாரு, உடனே வந்து ராவணனை நோக்கி ஆயுதங்கள் அவற்றிருக்கிற அஸ்திரங்களத்தெல்லாம் நோக்கி தாக்குதல் செய்கிறாரு. உடனே ராவணன் சொல்றாரு, நீ விபீஷணனை வந்து காப்பாற்ற வருகிறாயா, இனி உன்னை யார் என்கிட்ட இருந்து காப்பாற்றுவாங்கன்னு பார்க்கலாம், அடுத்த அழிவு உனக்கு தான் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணனை நோக்கி தாக்குதல் செய்கிறாரு. ஒரு கட்டத்தில் லக்ஷ்மணன் மீது சக்தி அப்படிங்கிற அஸ்திரத்தை பாய்க்கிறாரு. மிகவும் சக்தி வாய்ந்த அந்த அஸ்திரம் என்ன பண்ணுது, லக்ஷ்மணின் மார்பில் போய் துளைத்து விடுகிறது. மார்பில் இருந்து குருதி ரத்தம் கொட்டுகின்றது. இச்சமயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, ராமபிரான் வந்து இதை கண்டதுமே ராவணனை நோக்கி வேகமாக முன்னேறி செல்கிறார். அச்சமயத்தில் வந்து சுக்ரீவன் என்ன பண்றாரு, ஹனுமனை உதவியோடு லக்ஷ்மணனை கொண்டாந்து குடிலில் அமர்த்தி அங்கே ஜாம்பவானிடம் என்னங்கிறாரு, இவரை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு, ஹனுமா நீ போய் மூலிகைகளை எடுத்துட்டு வா, நம்ம லக்ஷ்மணனை பழையபடி நம்ம உயிர்ப்பிக்க வேண்டும், அவன் குருதி கொட்டிட்டு இருக்கு, ஆல்ரெடி நீ பண்ண மாதிரி முன்னரே நீ செய்த மாதிரி மூலிகைகளை எடுத்துட்டு வா, நம்ம வந்து லக்ஷ்மணன் இந்த இடத்துல காப்பாற்றியாக வேண்டும்ங்கிறார். ஹனுமன் அவர் சொன்ன ஆலோசனைப்படி உடனே பறந்து செல்கிறார். மூலிகையெல்லாம் வருது, லக்ஷ்மணனுக்கு உயிர் காப்பாற்றணும். அதுக்கு முன்னாடி ஹனுமன்லாம் எடுத்துட்டு வரணும், அது உயிருக்கு வந்து அந்த மருந்து கொடுக்கணும்னா அந்த சக்திங்கிற அந்த அஸ்திரத்தை பிடுங்கி எடுத்தாகணுமே. அதுக்கு வானர படையில் இருக்கிற அனைத்து வீரர்களும் போராடுறாங்க. ஆனால் அந்த அஸ்திரத்தை எடுக்கவே முடியல, குருதி கொட்டி கொண்டே இருக்குது. அப்புறம் மூலிகையெல்லாம் வருது, ஒரு வழியாக எடுக்கிறாங்க. அவரை வந்து லக்ஷ்மணனுக்கு வைத்தியங்கள் செய்கிறாங்க. இச்சமயத்தில் ராமபிரான் வந்து ராவணனை நோக்கி போரிட்டுக்கிட்டே போயிட்டுருக்காரு. அப்போ வந்து ஒரு சமயத்தில் ராமபிரான் எத்தனை ஆயுதங்கள் கொடுத்தாலுமே வந்து ராவணனுக்கு ஒன்றுமே ஆகிறதில்ல. அப்போ வானிலிருந்து தங்கத்தால் வைரத்தால் வைடூரியத்தால் ஜொலிச்சா எப்படி இருக்கும் அப்படி அந்த மாதிரி ஒரு தேர் வந்து இறங்குது. அப்போ ராமபிரான் நினைக்கிறாரு, இது கண்டிப்பாக ராவணனின் ஏதாவது சதி திட்டமாகத்தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த தேர்லேருந்து இறங்கின தேரோட்டி என்ன சொல்கிறாங்க, ராமபிரானை வணங்கி, ராமபிரானி, நான் தான் இந்திரனின் தேரோட்டி மாதலி. இந்திர பகவான் உங்களுக்கு போர் செய்வதற்காக இந்த தேரை என்னிடம் அனுப்பி வைத்தார். இது உங்களுக்காகவே வந்திருக்கிறது. இந்திர பெருமானோட அனைத்து ஆயுதங்களும் இந்த தேரில் இருக்கிறது. அதனால் நீங்கள் போர் செய்வதற்கு இது ஏதுவாக இருக்கும். எனக்கு ஆனால் சந்தர்ப்பத்தை அழியுங்கன்னு சொல்லி வணங்கி நிற்கிறாங்க. உடனே ராமபிரான் வந்து இந்திர பகவானை நினச்சி மனமுருகி நன்றி சொல்லி தேரை சுற்றி வந்து வலம் உயர்ந்து தேரில் ஏறுகிறார். ராவணன் ஒரு நிமிஷம் வந்து ஆடி போயிடுறாரு. இத்தனை ஆயுதங்களும் இந்திர பகவான் வந்து ராமனுக்காக அனுப்பிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு. அப்பையும் கொஞ்சம் கூட அசராத ராவணன் தொடர்ந்து போர் செய்து கொண்டே இருக்கிறார். ராமபிரானும் போர் செய்து கொண்டே இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ராவணன் வந்து நாக அஸ்திரங்களெல்லாம் வந்து எய்துறார். நீ வந்து சாதாரண அஸ்திரமெல்லாம் ராமபிரானுக்கு முடியாது, இந்திரனோட ஆயுதங்கள்லாம் பக்கபலகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நாக அஸ்திரத்தெல்லாம் எய்திக்கிட்டே வர்றார். நாக அஸ்திரம்னா நமக்கு தெரியும்ல, நாகப்பாம்பின் விஷம், கொடிய விஷயத்தோடது. நாக அஸ்திரத்தில் என்ன பண்ணுறாரா, இந்திரனோட தேரை சுற்றியே வந்து எய்திடுறாரு.